ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. இது நம்ம BISMI'S KITCHEN. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஊர் சந்தையில் ஒரு தோசைக்கல் வாங்கினேன். அதை பற்றி தான் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா தோசைக்கல் வந்து 200 ரூவா தான். நான்ஸ்டிக் கிடையாது, இரும்பு கல், சரிங்களா? ரொம்பவே நல்லா இருந்தது. பாருங்கள், கைப்பிடிலாம் கொடுத்துருந்தாங்க. இதை நம்ம வந்து எப்படி சோத்துலேயும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ கல்லை வந்து எப்படி பழக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து முட்டை தான் பொரிப்பாங்க எங்கள் வீட்டில். முட்டை பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா தோசை ரொட்டி எது போட்டாலுமே நல்லா வரும். ஃபஸ்ட்டு முட்டை பொரிக்கிறதுக்காக கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா அது நறுக்கி வச்சுருக்கேன். இதோட கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் உப்பு போட்டால் அது கட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால தான் முன்னாடியே கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். கல் வந்து நல்ல பெரிய கல் தான், அதனால் 2 முட்டையை சேர்த்து ஊற்றியே ஒரு முட்டையை நம்ம வந்து ஒரு ஆம்லெட்டாக போட்டு எடுத்துடலாம். கல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கல்லை வந்து எப்படி பழக்கலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போவுமே கல் வாங்கிட்டு அது வந்து பழக்க முடியாதுங்கிறதுக்காக முட்டை தான் பொரிப்போம். அது மாதிரி தான் நானும் இன்றைக்கி முட்டை பொரிக்க போகிறேன். முட்டை பொரிச்சிட்டு நம்ம தோசை சுட்டு பார்ப்போம் வருதா இல்லையான்னு. இப்போ முட்டைக்கு எல்லாமே போட்டாச்சா. கொஞ்சம் ஃப்ளேவருக்காக மிளகுத்தூள் வந்து போட்டிருக்கேன். கல் பார்த்துக்கோங்க, கல் நல்ல பெரிய கல் தான். ஃபஸ்ட்டு கல்லை வந்து அவங்களே எண்ணெய் தடவி தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கல் காயட்டும் கொஞ்சம். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஈஸியாக அந்த கல்லை வந்து பழக்கிடலாம். கல் காஞ்சதும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு வெங்காயத்தில் மேலே மட்டும் இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பல்லாரியில், சின்ன பல்லாரியாக பார்த்துக்கோங்க. அதை இந்த எண்ணெய் விட்டிங்கல்ல, எண்ணெயில் வச்சு அப்படியே தேய்ச்சிருங்க. நல்லா பல்லாரியில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பல்லாரி தேய்ச்சிட்டு முட்டை பொரிங்க. நம்ம பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிக்சரெல்லாம் போட்டு நல்லா ஒரு முட்டை பொரித்து எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்களா, 2 முட்டை பல்லாரிலாம் போட்டிருக்கோம். ஆனாலும் தோசைக்கல்லில் இவ்வளோ தான் வந்திருக்கு. நல்லா நல்லா பெரிய தோசைக்கல் தான். சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். தோசைக்கல் எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கின உடனே கொஞ்சம் அதை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுருங்க ஒரு நாள். அதுக்கப்புறமா நல்லா அதில் நல்லா காஞ்சதும் அதில் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு பல்லாரியை வந்து பாதியாக நறுக்கி அதை இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு முதல்ல முட்டை பொரிங்க. அதுக்கப்புறமா தோசை, பரோட்டா, சப்பாத்தி எதுனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
நார்மலாக நீங்கள் வீட்டில் வச்சுருக்க கல்லில் பழக்குன கல்லாக இருந்தாலும் ஒரு சில நேரம் தோசை ஊற்றும் போது வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஒரு முட்டை பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றுங்க, சூப்பராக வரும். பாருங்கள், முட்டை வந்து ரொம்ப அழகாக பொரிச்சு வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு ஒரு ஆம்லெட்டு. நல்லா ஈவனாக வந்திருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இப்போது தோசை ஊற்றி பார்ப்போம் வருதான்னு. சும்மா ஒரு கரண்டி மாவு எடுத்து நான் ஊற்றி பார்க்குறேன். நல்லா தாங்க இருக்குது, ஸ்மூத்தாக போகுது. இப்போ திருப்பி போட்டு பார்ப்போம். பாருங்கள், எடுக்கும்போது அழகாக வந்துடுச்சு. நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க, கொஞ்சம் பல்லாரியை வச்சு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு முட்டை பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா என்னென்னாலும் செய்யுங்க, சூப்பராக வரும். நல்லா கண்ணாடியாக வந்துடுச்சு, சூப்பராக இருக்குது. தோசை சூப்பராக வந்துடுச்சு. பாருங்கள், முட்டையும் தோசையும் நான் வந்து செஞ்சு காமிச்சிட்டேன் புது கல்லில். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி புரோட்டாவும் வந்து போட்டு பார்ப்போம், நல்லா வருதான்னு பார்ப்போம். சும்மா நானாக ஒரு 3 ஷேப்பில் போட்டு பார்த்துருக்கேன். 3 புரோட்டா போட முடியுது. சின்ன சின்ன புரோட்டானா 4 5 கூட போடலாம். ஒரு புரோட்டா வந்து அதில் பெருசு போட்டிருக்கேன். கல் வந்து சீக்கிரமாகவே சூடாயிடுது, அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேன். பாருங்கள், அது நல்லா சூப்பராக வந்திருக்கு புரோட்டாலாம். ஸோ உங்கள் வீட்லேயும் தோசைகள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரியே பழக்கி பாருங்கள், சூப்பராக வரும். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்களாம் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும், வேறு ஏதாவது டிப்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், புரோட்டாவும் இப்போது சூப்பராக வந்துருச்சு. நல்லா பன் புரோட்டா சூப்பராக வந்திருக்கு. நல்லா பஃபியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? தோசைகள் வாங்கினீங்கன்னா மறக்காமல் அதை கழுவுங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் வெயிலில் காய வைங்க. தென் அடுப்பில் வச்சுட்டு அந்த சுட்ட உடனே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு பல்லாரியை வந்து நறுக்கி தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா முதல்ல முட்டை பொரிங்க. முட்டை பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா தோசை, புரோட்டா, சப்பாத்தி எதுனாலும் போட்டுக்கலாம். Thank you for வாட்சிங்.